கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பதிற்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் பிரசங்கியின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தின் மையப்பகுதி சொல்லுகிறது, தேவனுக்கு அஞ்சி அவருக்கு முன்பாக பயந்திருப்பவர்களே நன்றாயிருப்பார்கள். தேவனுக்கு பயந்து அவருக்கு முன்பாக பயந்திருக்கிற ஒரு அனுபவம். கர்த்தருக்கு பயப்படுகிற மனிதனே இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான் என்றால் அவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம்தான் உங்களுக்கு எதிராக விரிக்கப்பட்ட கண்ணிகளை உடைத்தெறியும். உங்களுக்கு எதிராக தோண்டப்பட்ட குழிகளில் உங்களை விழாதபடி பாதுகாக்கும். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் வாழ்க்கையிலே ஆசீர்வாதத்தை கொண்டு வரும், சுகத்தை கொண்டு வரும். கர்த்தருக்கு பயந்து நடக்கிற மனிதனின் கையின் பிரயாசத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உங்கள் தொழில் ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமா? உன் வியாபாரம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமா? உன் கடை, உன் ஹோட்டல் ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமா? கர்த்தருக்கு பயந்து நடந்து பாருங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, கர்த்தருக்கு பயப்படுகிற மகனுக்கு ஆசீர்வாதம் உண்டு என்று சொன்னீங்களப்பா. கர்த்தருக்கு பயப்படுகிற மகளுக்கு ஆசீர்வாதம் உண்டு என்று சொன்னீங்களே. கர்த்தருக்கு பயந்து நடக்கிற ஸ்திரியே புகழப்படுவாள் என்று சொன்னீங்களப்பா. இந்த வசனங்களை எல்லாம் வைத்து உம்முடைய பிள்ளைகள் உமக்கு பயந்து நடக்க உதவி செய்யும். எல்லாருக்குள்ளும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் வரட்டும். இதுவரை யாரெல்லாம் கர்த்தருக்கு பயப்படாமல் வாழ்ந்து வந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் கர்த்தர் பக்கமாக திரும்பி கர்த்தருக்கு பயந்து நடக்க உதவி செய்யும். ஒவ்வொருவர் உள்ளத்திலும் பேசும், பேசும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.